புத்தரின் பத்து பண ரகசியங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, புத்தர் சொன்ன பண ரகசியம். இது தெரிந்திருந்தா வாழ்க்கை வேற மாதிரி. நாம் பணத்துக்காக நாள் முழுக்க வேலை செய்கிறோம். ஒருவேளை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். ஒருவேளை வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் சுழன்று கொண்டிருக்கிறோம். ஆனால் பணம் என்பது நம் வாழ்க்கையின் ஒரு இலக்கா அல்லது ஒரு பயணத்தின் ஒரு கருவியா? இதற்கு பதில் சொன்னார் புத்தர். இன்றைய இளைஞர்களுக்காக புத்தரின் பண ரகசியங்களை வைத்து ஒரு வாழ்க்கை மாற்றும் பயணத்தை நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் பணத்தின் ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். பணம் என்றால் என்ன? பணம் நம் எல்லோரும் வாழ்க்கையில் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறது. ஆனால் அதை நாம் எப்படி பார்க்கிறோம்? நாம் பணத்தின் அடிமையாகிவிட்டோமா அல்லது அதை ஒரு உபகரணமாக பயன்படுத்துகிறோமா? புத்தர் கூறும் பணம் குறித்து உண்மையான போதனை கேளுங்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். பணம் என்பது நம் வாழ்க்கையின் நோக்கமல்ல, அது நம்மை வாழ உதவும் ஒரு கருவி. பணம் இருந்தால் நமக்கு வசதிகள் கிடைக்கும். ஆனால் அதன் பின்னால் ஓடிக்கொண்டே இருந்தால் நாம் நம் வாழ்நாளையே இழக்கிறோம். ஒரு வாலிபன் பணத்தை சம்பாதிக்க அதிகமாக வேலை செய்து குடும்பத்தையும் உடல் நலத்தையும் இழக்கிறான். அதிகமான ஆசை என்பது துக்கத்திற்கே வழிகாட்டும் என்று புத்தர் சொன்னார். பணம் வேண்டாம் என்பதில்லை, ஆனால் பணத்திற்காக மற்றவர்கள் ஏமாற்றுவது, சுதந்திரத்தை இழப்பது, மனசாந்தியை இழப்பது. புத்தர் இதனை தீவிரமாக எச்சரித்தார். ஒருவன் பணத்துக்காக நண்பனை கொஞ்சம் கொஞ்சமாக வஞ்சிக்கிறான். பின்னர் அந்த பணம் அவனை முற்றிலும் அழிக்கிறது. மனிதன் பணத்திற்காக அல்ல, பணம் மனிதனுக்காக. அதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கதை. ஒரு மன்னன் புத்தரை சந்தித்து, நான் பெரிய செல்வனாக இருக்கிறேன், இவையெல்லாம் என் சொத்துக்கள் என்று கூறினார். புத்தர் சிரித்து, இந்த சொத்துக்கள் எப்பொழுதும் உன்னோடு இருக்குமா என்று கேட்டார். மன்னர் மௌனமானான். புத்தர் புன்னகையுடன் சொன்னார், நீ தாங்கிக் கொள்ளும் பணம் இல்லை, அது உன்னை தாங்கிக் கொள்கிறது என எண்ணாதே. பணம் உனக்குள் கருணையை வளர்க்க உதவ வேண்டும். பணம் உன் குடும்பத்தை பாதுகாக்க உதவ வேண்டும். பணம் உன்னை அடிமையாக அல்ல, சுதந்திரமாக்கும் கருவியாக இருக்க வேண்டும். ஒருவன் தனது சம்பளத்தில் ஒரு பங்கினை அன்றாட உழைப்பாளிகளுக்கு செலவழிக்கிறான். அதனால் அவனுக்கு அமைதி உண்டாகிறது. பணம் தவிர்த்து வைக்க வேண்டிய தீய சக்தி அல்ல. புத்தர் கூறிய வேதனையின் காரணங்கள் அனைத்திலும் ஒன்று ஆசை. பணத்திற்கான வெறி, ஆளும் ஆசை, சேர்த்து வைக்க நினைக்கும் பயம், இவையெல்லாம் நம்மை விரைவில் அழித்துவிடும். ஒரு பெரிய தொழிலதிபர் பணம் இருந்தும் வாழ்க்கையில் அமைதி இல்லாமல் தவிக்கிறார். பின்னர் புத்தரின் போதனையை கேட்டு தனது வாழ்க்கையை மாற்றுகிறார். அமைதி பணத்தில் இல்லை, அது உனது உள்ளத்தில் உள்ளது. பணம் வாழ்க்கையின் ஒரு பக்கம்தான், ஆனாலும் அந்த ஒரு பக்கமே முழு புத்தகமாகிவிடக்கூடாது. புத்தர் சொன்னார், வாழ்க்கையில் செல்வம், கருணை, ஞானம், சமாதானம். நீ பணத்தை சேர்த்து கொள்ளாமல் நலமாக வாழ கற்றுக்கொள். பணம் உனது வாழ்வை மாற்றட்டும், ஆனால் உன்னை மாற்றிவிடக்கூடாது.
பணம் பற்றிய ஆசை. புத்தர் கூறுகிறார், துக்கத்தின் மூல காரணம் ஆசைதான். ஆசை என்பது ஒரு தீ. அது கொஞ்சம் இருந்தால் நாம் முயற்சி செய்வோம். ஆனால் அது கட்டுப்பாடின்றி வளர்ந்தால் நம்மையே எரித்துவிடும். ஒரு சிறுவன் வாலிபன் நிம்மதியான குடும்பத்தில் பிறந்தவன். ஆனால் பணக்காரராக வேண்டும் என்ற ஆசையில் பணத்தை துரத்துகிறான். வேலை, உறவுகள், நேரம் எல்லாம் அவன் இழக்கிறான். துக்கத்தின் வழி ஆசை வழியாகவே சென்று கொண்டிருக்கிறது. ஒரு நண்பன் பணக்காரனாக வாழ்கிறான். அவனைப் போல நாமும் அதிகமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறான். அவனுடைய அந்த முடிவு கவலையில் முடிந்தது. பிறருடன் ஒப்பிட்டு வாழும் வாழ்க்கை பொய்யான வாழ்க்கை. பிறருடன் ஒப்பிட்டு நம் வாழ்க்கையை வாழக்கூடாது. நாம் தேவை அறிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். பணம் எது தேவையானது, எது தேவையற்றது என்பதை நாம் அடையாளம் காணாத போது ஆசை நம்மை கைப்பற்றுகிறது. பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதல்ல பிரச்சனை, அதற்காக எல்லாம் இழப்பதே பிரச்சனை. ஒரு குடும்ப தலைவர் குடும்பம், உடல்நலம், உறவுகள் அனைத்தையும் துறந்து பணத்தை மட்டுமே தேடி ஓடுகிறான். அறுபதாவது வயதில் தனிமையில் அழுகிறான். எதையும் அதிகமாக விரும்பும் மனம் தன்னையே அழிக்கும். புத்தர் ஆசையை கட்டுப்படுத்த மூன்று அறிவுரைகளை வழங்கினார். ஒன்று, சாந்த மனம். நாம் என்னிடம் உள்ளதை ரசிக்கக்கூடிய மனதோடு வாழ வேண்டும். இரண்டு, தற்கணிப்பு. எதை வேண்டாம் என்று அறிவது, எதை விலக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வது. மூன்றாவது, கருணை. பிறருக்காக வாழும் நெறியை வளர்த்தல். ஒருவன் தினமும் இரவில் அவனிடம் உள்ளத்தை எண்ணி நன்றி சொல்லிக் கொள்கிறான். அவன் மனதில் ஒரு அமைதி பிறக்கிறது. அவனது ஆசை குறைகிறது. அமைதி ஆசையால் கிடைக்காது, அது ஆசையை விலக்கும் போது தான் பிறக்கிறது. புத்தர் பணம் வேண்டாம் என்று கூறவில்லை. அவர் சொன்னது, பணம் உனது வாழ்க்கையை நடத்த உதவட்டும், ஆனால் அதற்காக உன் வாழ்க்கை முழுவதும் பணத்திற்காக செலவிடாதே. ஒருவன் பணத்தை சேமித்து அதை பயன்படுத்தி கல்வி நிறுவனங்களுக்கு தானம் செய்கிறான். அவனுக்கு வந்த அமைதி பணத்தால் வந்தது இல்லை, மனதார பகிர்வதன் மூலம் வந்தது. பணம் மகிழ்ச்சி தராது, பகிர்ந்த பணம்தான் மகிழ்ச்சியை கொண்டு வரும். நாம் பணத்துக்கு வேலை செய்யக்கூடாது, பணம் நம்முடைய வாழ்க்கைக்கு வேலை செய்யட்டும். புத்தர் நமக்கு கற்றுத்தந்த சத்தியம் என்னவென்றால், ஆசையற்ற வாழ்க்கை தான் சுதந்திரமான வாழ்க்கை. நீ பணத்தை சேர்த்து மகிழ்ச்சி தேடாதே, நீ மகிழ்ச்சியாக இருந்தால் பணமும் உன்னை தேடி வரும். இளமையில் மகிழ்ச்சி காணாமல் முதுமையில் மகிழ்ச்சி காண முடியாது. பணம் பணம் என்று ஓடுவதை விட நாம் வாழ்க்கைக்கு என்ன தேவை என்று அறிந்து கொண்டு ஓடுங்கள். புத்தர் வாழ்ந்த காலத்தில் பணநிலை. அந்த காலத்திலும் பணம் இருந்தவர்கள், வணிகர்கள், அரசர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். ஆனால் அவர்கள் வாழ்க்கை ஆசை, அதிகாரம், பொய்யான பெருமை என்பவற்றால் நிரம்பியிருந்தது. ஒரு வணிகர் பணத்தை கொண்டு வீடு, உபயோகப் பொருட்கள் வாங்குகிறார். ஆனால் மனதில் தாங்க முடியாத பயம், இவையெல்லாம் போய்விடுமோ என்று.
அது உன் சொத்து இல்லை, நீ அதை பாதுகாக்கிறாய், ஆனால் அது உன்னை பாதுகாக்காது. புத்தர் நேராக பணத்திற்கு எதிரானவர் அல்ல. ஆனால் பணத்தின் மீது ஆசை, அதன் மீது அடிமை, அவற்றிற்கு அவர் தீவிரமாக எச்சரிக்கை விடுத்தார். அசையாத வாழ்க்கை வேண்டுமா? ஆசையை விட்டுவிடு. ஒருவர் புத்தரிடம், நான் என் சொத்தை இழக்கப் போகிறேன், என்ன செய்வது என்று கேட்டார். புத்தர், உனது சொத்து நீ இல்லாமல் இருக்க முடியுமா? நீ இல்லாமல் எல்லாமே இருக்க முடியும். புத்தரின் முதல் போதனை, துக்கம் இருக்கிறது, அதற்கான காரணம் துக்கம் ஆசையால் வருகிறது. ஒரு வணிகன் மற்றவரை விட அதிகமாக சம்பாதிக்க முயற்சிக்கிறான். அவனுக்கு பணம் அதிகமாக உள்ளது, ஆனால் மனசாந்தி இல்லை. மனிதன் பணத்தை சேர்க்கிறான், ஆனால் மனதில் வெறுமைதான் வளர்க்கிறான். புத்தருடைய ஐந்தாவது சிந்தனை, பணம் ஒரு கருவி. ஒரு வீட்டை வாங்கும் பணம் ஒரு கருவி, ஆனால் அந்த வீட்டை வீடு ஆக்கும் உணர்வுகளை வாங்க முடியுமா? பணம் சாப்பாடு வாங்கும் கருவி, ஆனால் திருப்தியான உணவு சாப்பிடும் மனநிலை வாங்க முடியுமா? அதை பயன்படுத்துகிறவரின் நோக்கம் தான் பணத்தின் நிகர மதிப்பு. ஒருவர் மிக அதிக பணம் செலவழித்து பெரிய வீடு வாங்குகிறார், ஆனால் தனிமையில் வாழ்கிறார். எதிர்பக்கம் ஒரு சிறிய குடும்பம் அடிப்படை வசதிகளோடு சந்தோஷமாக இருக்கிறார்கள். புத்தர் கூறுகிறார், பணத்தை கொண்டாடலாம், ஆனால் அதற்குள் மூழ்கிவிடக்கூடாது. அதை செலவழிக்கலாம், ஆனால் அதற்கு உன்னை செலவழிக்கக்கூடாது. ஒருவர் பணம் சம்பாதிக்க வேலை மீது வேலை பார்க்கிறான், ஆனால் குடும்பத்தோடு நேரம் கழிக்க இயலாமல் தவிக்கிறான். ஒரு நாள் அவனது குழந்தை கேட்கிறது, நீயும் நம்ம குடும்பத்தில்தான் உள்ளாய் அப்பா, என்னுடன் எப்பொழுது நேரம் கழிக்கப் போகிறாய்? பணம் ஒரு கருவி, கல்வி பெற உதவும் ஒரு கருவி, பிறருக்கு உதவ உதவும் ஒரு கருவி. ஆனால் அது உன்னை வரையறுக்கும் சூத்திரம் அல்ல. இழந்த பணத்தை மீட்டிடலாம், ஆனால் இழந்த வாழ்க்கையை எப்படி மீட்பது? ஒரு நண்பன் பணம் இழந்ததால் மன உளைச்சலில் விழுகிறார். பிறகு புத்தரின் சிந்தனையை கேட்டு உணர்கிறான், நான் பணத்தை இழந்தேன், என்னை இல்லை. பணம் இருந்தால் பெருமை வேண்டும் என்பதே தவறு. அதை கொண்டு ஓரளவு பண்பு, பகிர்வு, பாசம் வளர்ந்தால் அது உண்மையான பயனளிக்கிறது. நீ பணத்தை எங்கே செலவழிக்கிறாய் என்பதே நீ என்னவாக இருக்கிறாய் என்பதற்கான பிரதிபலிப்பு. இன்றைய வாழ்க்கையில் பணம் முக்கியம், ஆனால் அது கருவி என்பதை நாம் மறந்து அதை வாழ்க்கையின் நோக்கமாக மாற்றிவிட்டோம். புத்தர் இதையே எச்சரித்தார், அது உன்னை பத்திரமாக்கட்டும், ஆனால் உன்னை பற்றி கொள்ள விடாதே. இன்று இந்த ஐந்தாவது சிந்தனை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்வோம். பணம் ஒரு கருவி மட்டுமே, ஆனால் அதை சரியாக பயன்படுத்தினால் அது நம்மை உயர்த்தும். பணம் தேவையா இல்லையா? மக்கள் சொன்ன கேள்விக்கு புத்தர் பதில் சொல்கிறார். பணம் தேவையா இல்லையா? மக்கள் கேட்ட முக்கியமான கேள்விகள் மற்றும் புத்தர் சொன்ன உண்மையான பதில்கள். மக்கள் கேள்வி ஒன்று, புத்தரே, நீங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு துறவியாக இருக்கிறீர்கள், ஏன்? பணம் தேவையில்லையா?
புத்தர் பதில் சொல்கிறார், நான் பணத்தை எதிர்த்துவிடவில்லை, ஆனால் பணத்திற்கு அடிமையாகி விடாதீர்கள். பணம் என்பது ஒரு கருவி, வாழ்க்கையை நடத்த உதவும், ஆனால் வாழ்க்கையே அதுவல்ல. நீ குடிக்க ஒரு குடம் தேவை, ஆனால் அந்த குடமே நீர் அல்ல. பணம் தேவையானது, ஆனால் அது நம் வாழ்க்கையின் கடைசி இலக்கு அல்ல. அது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மட்டுமே இருக்க வேண்டும். மக்கள் கேட்ட இரண்டாவது கேள்வி, பணம் இல்லாதவனுக்கு இந்த உலகில் மதிப்பில்லை, அப்படி இருக்க பணம் குறைவானவர் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? புத்தர் பதில், நிம்மதி என்பது உடைமைகளில் இல்லை, அது உள்ளத்தில் இருக்கிறது. ஒருவர் தன் உள்ளத்தை சுத்தமாக வைத்திருந்தால் அவனது உடைமைகள் எவ்வளவு தான் குறைவாக இருந்தாலும் அவனது ஆனந்தம் அதிகமாக இருக்கும். மற்றவர் சொல்கிற மதிப்பை விட உங்களது சொந்த மனதின் மதிப்பும் அமைதியும் முக்கியம். பணம் இல்லாமை வாழ்க்கையின் முடிவு அல்ல. பணத்தை விட மேலானவை உள்ளத்தில் அமைதி, மனித மதிப்பு, அறம். மக்கள் கேட்ட மூன்றாவது கேள்வி, பணம் இருந்தால் சுகம், வசதி, பாதுகாப்பு எல்லாம் கிடைக்கிறது, அதை விரும்புவது தவறா? புத்தர் பதில் சொல்கிறார், பணத்தை விரும்புவது தவறல்ல, ஆனால் அதற்காக நீங்கள் உங்களது நேரத்தையும் நிம்மதியும் கொடுத்துவிட்டால் அதுதான் தவறு. அதிக மழை பயிர்களை அழிக்கும், அதுபோல் அதிக ஆசை நிம்மதியை அழிக்கிறது. பணத்தை விரும்புவது தவறல்ல, ஆனால் அதற்காக எல்லாவற்றையும் இழந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் சமநிலையே முக்கியம். மக்கள் கேட்ட நான்காவது கேள்வி, பணம் அதிகம் இருந்தால்தான் தர்மம் செய்ய முடியும், அப்போ பணம் தேவைதானே? புத்தர் பதில், உங்களிடம் ஏதாவது இருக்கும்போது தர்மம் செய்யுங்கள். ஒரு சிறிய சிரிப்பு கூட தர்மமாக இருக்க முடியும். ஒருவருக்கு நேரத்தை கொடுத்தல், உண்மையை சொல்லுதல், மற்றவரை கேட்க செய்யும் அமைதி கூட தர்மமே. பணம் தர்மத்திற்கு ஒரு வழிதான், ஆனால் அது மட்டுமல்ல. உண்மையான தர்மம் உன்னதமான எண்ணங்களிலிருந்து உருவாகிறது. புத்தரின் இறுதி போதனை, பணம் ஒரு கருவி மட்டுமே. புத்தர் கூறுகிறார், பணம் கடவுள் அல்ல, அது ஒரு கருவி. ஆனால் அந்த கருவியை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையை உயர்த்த முடியும். ஆனால் அதற்குள் மூழ்கிவிட்டால் உங்கள் வாழ்வின் உண்மை நோக்கத்தையே இழந்து விடுவீர்கள். பணம் கையில் இருக்கட்டும், மனதுக்குள் அல்ல. பணம் தேவையானது, ஆனால் பணத்தை அடிமையாக வாழ்வது தவறு. புத்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், பணத்தை கையால் பிடி, மனதால் அல்ல. இன்று நாம் பலரும் பணம் என்ற ஒரு வார்த்தைக்குள் சிக்கி தவிக்கிறோம். புத்தர் அதற்கு தீர்வாக உண்மையான வாழ்க்கையின் நோக்கத்தை விளக்குகிறார். அது பணத்திற்கு மேலானது. அறம், அமைதி, ஆனந்தம். பணம் தேவையானது, ஆனால் வாழ்க்கை முழுவதும் அதற்காக செலவழிக்க வேண்டாம். பணத்தால் வரும் தவறுகள். புத்தரின் எச்சரிக்கை. பணம் இது மனிதர்களை உயர்த்தவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். இது தேவையானது, ஆனால் தவறான வழியில் பயன்படுத்தினால். பணம் வந்த பிறகு வாழ்க்கை மாறிக்கொண்டே போகிறது. அதனால் தான் புத்தர் எச்சரிக்கையாக சில முக்கியமான உண்மைகளை சொன்னார். பணத்தால் வரும் முக்கியமான ஐந்து தவறுகள் மற்றும் புத்தர் எச்சரித்த வாழ்க்கைகள். ஒன்று, பணம் பெருமையை உருவாக்குகிறது. அறிவில்லாதவனிடம் செல்வம் கிடைத்தால் அவன் பெருமை காட்டுவான். அவன் தன்னை மற்றவரை விட உயரமாக நினைப்பான்.
பணம் வந்த உடனே சிலர் பேசும் விதமும் நடக்கும் விதமும் மாறிவிடுகிறது. நான் பணக்காரன், நீ யாரு என்பது போல ஒரு உணர்வு தோன்றுகிறது. பெருமை என்பது ஒரு விஷம். புத்தர் சொல்கிறார், பெருமை கொண்டவன் விழுவான். பணம் போன பிறகு அவனை யாரும் நினைவு கூட வைக்க மாட்டார்கள். நம்பர் இரண்டு, பணம் ஆசையை அதிகரிக்கிறது. ஆசை என்பது ஒரு தீ. அது ஒரு ஆசை மட்டும் இல்லை, அது இன்னொரு ஆசையை உண்டாக்கும். ஒரு மாடி வீடு இருந்தால் இரண்டு மாடி வேண்டும். ஒரு வண்டி இருந்தால் இரண்டு வண்டி வேண்டும். தேவையில்லாத ஆசைகளை வளர்த்து கொள்வது. ஆசை அதிகமானால் நிம்மதி குறையும். மூன்றாவது தவறு, பணம் உறவுகளை பாதிக்கிறது. பணம் உள்ள இடத்தில் காதலும் கடமையும் அடிக்கடி தோற்கடிக்கப்படுகின்றன. உறவுகள் மேல் நம்பிக்கை இல்லை. அவர்கள் பணத்திற்காகத்தான் நம்முடன் இருக்கிறார்களா என சந்தேகம். அல்லது பணத்திற்காக உறவுகளை விட்டு விலகுவதை பார்க்கிறோம். பணத்தால் உறவுகள் முறிந்து விடாமல் இருக்க வேண்டும். புத்தர் கூறுகிறார், அன்பை பணத்தில் வைக்காதே, அன்பு பணத்தை விட உயரமானது. பணத்தால் செய்யும் நான்காவது தவறு, பணம் அகந்தையை உருவாக்குகிறது. அகந்தையின் பின்னால் இருக்கும் மூட நம்பிக்கையை பணம் வளர்க்கும். எனக்கு இவ்வளவு பணம் இருக்கிறது, எனக்கு யாரும் சொல்ல முடியாது என்பது பணத்தால் உருவாகும் ஒரு வெறி சொல். அது ஒரு நாளில் நம்மை தனிமையில் ஆழ்த்தும். புத்தர் சொல்கிறார், அகந்தையின் உச்சியில் நிலைத்திருக்கும் ஒருவரும் வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக வாழ முடியாது. பணத்திற்காக செய்யும் ஐந்தாவது தவறு, பணத்திற்காக தவறான வழியில் செல்லும் பழக்கம். தீய வழியில் வந்த செல்வம் தீய வழியே அழியும். தற்போதைய வெற்றி போல தோன்றலாம், ஆனால் அது நிச்சயமாக ஒரு நாளில் வீழ்ச்சி தரும். அறமில்லாத வாழ்க்கை, பணம் இருந்தாலும் வெற்றி இல்லை. புத்தரின் தீர்வு பணத்துடன் சமநிலை. பணம் உங்கள் வாழ்க்கையின் கருவி, உங்கள் வாழ்வின் நோக்கம் அல்ல. நீங்கள் பணத்தை இயக்க வேண்டும், அது உங்களை இயக்கக்கூடாது. பணத்தை நேர்மையான வழியில் சம்பாதிக்க வேண்டும். ஆசையை கட்டுப்படுத்தி தேவைக்கு ஏற்ப பணத்தை பயன்படுத்த வேண்டும். பணம் வந்தால் தர்மமும் செய்தல் வேண்டும். பணத்தால் வந்த பெருமையை அகற்றி கொள்ள வேண்டும். பணத்தால் வரும் ஐந்து தவறுகளை அறிந்தால் நாம் பணத்திற்காக அடிமையாகாமல் அதனை நண்பனாக வைத்து கொள்ளலாம். புத்தர் எச்சரிக்கையை நினைவில் வைத்து கொண்டால் நாம் பணத்துடன் நிம்மதியாகவும் அறத்தோடவும் வாழ முடியும். பணம் இருக்கட்டும், ஆனால் நிம்மதி முதலில் இருக்கட்டும். புத்தரின் எட்டாவது சிந்தனை, நிஜ செல்வம் என்றால் என்ன? நீ எதை இழக்கும்போது உனக்குள் அமைதி குலையுதோ அதுவே நிஜ செல்வம். அன்பு, அக்கறை, நன்னடத்தை, கருணை இவைதான் நிஜ செல்வம். புத்தரின் ஒன்பதாவது சிந்தனை, புத்தரின் இளைஞர்களுக்கான ஐந்து முக்கிய சிந்தனைகள் சொல்கிறார், கேளுங்கள். ஒன்று, பணம் சேர்த்து கொள்ளுங்கள், ஆனால் பயப்படாதீர்கள். இரண்டு, நீங்கள் பணத்தை கட்டுப்படுத்துங்கள், அது உங்களை அல்ல. மூன்றாவது, அறமில்லாமல் பணம் வேண்டாம்.
நான்காவது, வாழ்க்கையை முதலில் மகிழ்ச்சியாக வையுங்கள், பணம் பின்வந்தால் சரி. ஐந்தாவது, பணத்தின் மூல நோக்கம் பிறருக்கும் நமக்கும் நன்மை தர வேண்டும். புத்தரின் பத்தாவது சிந்தனை, நவீன காலத்திற்கு புத்தரின் போதனைகள். இன்று நமக்கு ஏடிஎம் கார்டு, யூபிஐ, இணைய வணிகம், பங்கு சந்தைகள். ஆனால் நம்முடைய மனநிலையோ அதே பழைய ஆசைகளில் கட்டுப்பட்டது. புத்தர் சொன்ன உண்மை, டெக்னாலஜி வளரட்டும், ஆனால் மனிதன் மறக்கப்படக்கூடாது. பணத்தை நேசியுங்கள், ஆனால் அதில் முழுமையாக முழுகாதீர்கள். நீங்கள் பணத்தோடு வாழ வேண்டும், ஆனால் பணத்துக்குள் வாழக்கூடாது. இதுதான் புத்தர் சொன்ன பண ரகசியம். இதை இப்பொழுது தெரிஞ்சிருந்தா உங்க வாழ்க்கை உண்மையிலே வேற மாதிரி இருக்கும். இன்றைய இளைஞர்கள் பணத்தை அடையவே பல வேலைகளை செய்கிறார்கள். ஆனாலும் மனதில் அமைதியில்லை, நிம்மதியில்லை. இந்த வீடியோவில் புத்தர் சொன்ன உண்மையான பண ரகசியம், ஆசை, நிம்மதி, செல்வம் பற்றிய விளக்கம், பணத்தை எப்படி ஒரு கருவியாக பயன்படுத்துவது மற்றும் வாழ்க்கை முழுவதும் ஒளிபரப்பும் சிந்தனைகள். இது உங்கள் வாழ்க்கை பார்வையை மாற்றும் ஒரு வீடியோ. இளைய தலைமுறையினர் கண்டிப்பாக இதை பாருங்கள். நீங்கள் பணத்திற்குள் வாழ வேண்டிய அவசியமில்லை, பணத்தை வாழ்வின் ஒரு கருவியாக பயன்படுத்துங்கள். புத்தர் சொன்னது, நிம்மதி பணத்தில் இல்லை, உள்ளத்தில்தான் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.